அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகள் அடுத்த ஆண்டு முற்பகுதியில் நாட்டுக்கு. வைத்தியசாலைகள் மற்றும் மருந்தகங்களுக்கு விநியோகிக்கப்பட்டதன் பின்னரான மருந்துகளின் தரத்தை பரிசோதிக்க புதிய வேலை திட்டம். அடையாள அட்டைகளை விநியோகிக்கும் போது ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு சீர் செய்யப்பட்டுள்ளது. இந்திய இலங்கை மகளிர் அணிகளுக்கு இடையிலான 20க்கு 20 தொடரின் இறுதிப் போட்டி இன்று. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். அடையாள அட்டைகள் வழங்கும் போது ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு சீர் செய்யப்பட்டுள்ளதாக ஆட்பதிவு ஆணையாளர் நாயகம் MSP Suriyapperuma தெரிவித்துள்ளார்.
அடையாள அட்டைகள் வழங்கும் பணி இன்று வழமை போன்று நடைபெறும் என அவர் கூறினார். தொழில்நுட்ப கோளாறினால் நேற்று மதியம் 1 மணி முதல் மாலை 4 மணி வரை அடையாள அட்டைகளை வழங்க முடியவில்லை என ஆட்பதிவு ஆணையாளர் நாயகம் தெரிவித்தார். வழங்க முடியாத அடையாள அட்டைகளை சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு தபாலூடாக அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
அடுத்த ஆண்டு முற்பகுதியில் சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகள் சிலர் நாட்டுக்கு வருகை தரவுள்ளனர். சர்வதேச நாணய நிதியத்தினால் வழங்கப்படும் நீடிக்கப்பட்ட கடன் வசதியின் 5வது மீளாய்வு தொடர்பில் மீள கலந்துரையாடுவதற்காக அவர்கள் வருகை தரவுள்ளனர். நீடிக்கப்பட்ட கடன் வசதியின் 5வது மீளாய்வு நிறைவு செய்யப்பட்டுள்ளதுடன் அதற்கு அனுமதி வழங்குவதற்காக அதன் நிறைவேற்று குழு கடந்த 15ஆம் தேதி கூடவிருந்தது. இலங்கை துரித நிதி வசதி தொடர்பில் முன்வைத்த கோரிக்கை காரணமாக அந்த கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும். வைத்தியசாலைகள் மற்றும் மருந்தகங்களுக்கு மருந்துகள் விநியோகிக்கப்பட்டதன் பின்னர் அவற்றின் தரத்தை பரிசோதிக்கும் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
இதற்காக விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சிடம் காணப்படும் ஆய்வுக்கூடங்களை பயன்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதி அமைச்சர் ஹங்சக விஜயமுனி குறிப்பிட்டார். மருந்துகளின் தரத்தை மேம்படுத்தும் நோக்கில் இந்த வேலைத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளதாக பிரதி அமைச்சர் கூறினார். மருந்துகளை இறக்குமதி செய்யும் போது மாதிரிகளை பரிசோதித்து அவற்றின் தரத்தை உறுதிப்படுத்துவதற்கான நடைமுறைகள் காணப்படுவதாக பிரதி அமைச்சர் ஹங்சக விஜயமுனி தெரிவித்தார். எனினும் குறித்த மருந்துகள் நாட்டின் வைத்தியசாலைகள் மற்றும் மருந்தகங்களுக்கு விநியோகிக்கப்பட்ட பின்னர் அவற்றின் மாதிரிகளை பரிசோதிக்கும் நடைமுறையொன்று இதுவரை காணப்படவில்லை என அவர் குறிப்பிட்டார். சுமார் 1500 வகையான மருந்துகள் 1 லட்சம் வரையான வர்த்தக பெயர்களில் நாட்டின் மருந்தகங்களில் உள்ளமை இதில் காணப்படும் சிக்கலாகும் எனவும் அவர் கூறினார். இந்த நிலையில் வைத்தியசாலைகள் மற்றும் மருந்தகங்களுக்கு விநியோகிக்கப்பட்டதன் பின்னர் அவற்றின் தரத்தை உறுதி செய்யும் வகையில் குறித்த மருந்துகளின் மாதிரிகளை பெற்று அரசாங்கத்தின் பல்வேறு ஆய்வுக்கூடங்களின் ஊடாக அவற்றின் தரத்தை பரிசோதிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் ஹங்சக விஜயமுனி தெரிவித்தார்.
சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான நிலத்தில் முதலீடு செய்வதற்கான விண்ணப்பங்களை கோரியுள்ளதாக சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவான் ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
2030ஆம் ஆண்டுக்குள் சுற்றுலா பயணிகளுக்கான அறைகளின் எண்ணிக்கையை 80,000 அதிகரிப்பதே இலக்கு என பிரதி அமைச்சர் கூறினார். அமெரிக்காவின் US News and World Report சஞ்சிகையினால் 2026ஆம் ஆண்டு ஆசியாவின் சுற்றுலா செல்வதற்கான சிறந்த 5 இடங்களுக்குள் இலங்கை பெயரிடப்பட்டுள்ளது. இலங்கையில் சுற்றுலா பயணிகளின் பல்வேறு பயண அனுபவங்களை குறித்த சஞ்சிகை பாராட்டியுள்ளது. நாட்டுக்கு வருகை தருவதற்கான வசதிகள், கலாசார போஷாக்கான உணவு முறைமை, சுற்றுலா தலங்கள், சுற்றுலா பயணிகளின் விருப்ப தெரிவுகள் உள்ளிட்ட விடயங்களை ஆராய்ந்து இந்த தரவரிசை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் சிறிய தீவுகளுக்குள் காணப்படும் கடற்கரைகள், யுனெஸ்கோ மரபுரிமை தலங்கள், அரிய வகை வனவிலங்குகளை பார்வையிடக்கூடிய சஃபாரி சேவை வசதிகளை அடிப்படையாக கொண்டும் தரவரிசை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
போச அதி உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையில் மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கையில் மேலும் சில தொலைபேசி உபகரணங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
போலீஸ் விசேட அதிரடிப்படை மற்றும் சிறைச்சாலை திடீர் நடவடிக்கை மற்றும் தந்திரோபாய பிரிவு அதிகாரிகள் இணைந்து இந்த தேடுதல் நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது கவர்கள், அகற்றப்பட்ட 2 தொலைபேசி சார்ஜர்கள், ஒரு கேன்ஸ்பிரீ மற்றும் டேட்டா கேபிள் ஆகியன கைப்பற்றப்பட்டுள்ளன. கடந்த நாட்களிலும் சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதுடன் இவ்வாறான பல்வேறு உபகரணங்கள் அதன்போது கண்டுபிடிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு கிழக்கு ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் பொலன்னறுவை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
குறித்த பகுதிகளின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் கூறியுள்ளது. சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் களுத்துறை மாவட்டத்திலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யலாம் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் அம்பாறை, ஹம்பாந்தோட்டை, மொனராகலை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மணத்தியாலத்திற்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசும் எனவும் திணைக்களம் கூறியுள்ளது. இடியுடன் கூடிய பலத்த மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பில் பொதுமக்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
கண்டி மாவட்டத்தின் கலஹா நிலம்பை குருசந்தியில் ஏற்பட்ட மண்சரிவினால் பாதிக்கப்பட்ட மக்கள் தொடர்ந்து முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கண்டி மாவட்டத்தின் கலஹா நிலம்பை குருசந்தியில் ஏற்பட்ட மண் சரிவினால் 24 குடும்பங்களைச் சேர்ந்த 71 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் தொடர்ந்தும் தனியாருக்கு சொந்தமான கட்டடம் ஒன்றில் தங்கியுள்ளனர். முகாம்களில் தங்கியுள்ள மக்கள் தங்களின் வீடுகள் மண் சரிவினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கவலை தெரிவிக்கின்றனர்.
நாங்கள் நில்லம்பையில் குறிஜான்னு சொல்ல தான் இருக்கோம். எங்களோட வீடெல்லாம் மண் சரிவு வந்து எங்களோட வீடெல்லாம் போயிருச்சு. நாங்கள் இப்போ இருக்கிறதுக்கு எங்களுக்கு இட வசதி இல்லை. ஒரு ஐயா தான் எங்களுக்கு வீடு வாசலாம் வீடு கொடுத்துருக்காரு. அதில் எங்களுக்கு மிச்ச நாளைக்கு இருக்கவும் இயலாது. நாங்கள் ஒரு கூலி வீடு பார்த்து தான் நாங்கள் போயிட்டு இருக்கணும். மற்றபடிக்கு எங்களுக்கு கூலி வீடும் இந்த ஊரில் வந்து எங்களுக்கு பார்க்கறதுக்கு கஷ்டமாக இருக்குது.
அம்பாறை பெரிய நீலாவணை மேற்கு பகுதியில் உள்ள குளமொன்றிலிருந்து ஆணொருவரின் சடலம் ஒன்று நேற்று மீட்கப்பட்டுள்ளது.
பெரிய நீலாவணை மேற்கு பகுதியில் உள்ள குளத்தில் ஆணொருவரின் சடலம் மிதப்பதாக மீனவர்களினால் கிராம சேவகர் மற்றும் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டது. குறித்த இடத்திற்கு வருகை தந்த போலீசார் சடலத்தை மீட்டு கல்முனை ஆதார வைத்தியசாலைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். சடலம் இதுவரை அடையாளம் காணப்படாத நிலையில் பெரிய நீலாவணை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
காலஞ்சென்ற பிரபல பாடகி கலாசூரி லதா வலபொலவின் பூத உடலுக்கு கலைஞர்கள், ரசிகர்கள் என பெரும்பாலானோர் நேற்றிரவும் அஞ்சலி செலுத்தினர். அன்னாரின் பூத உடல் மக்கள் அஞ்சலிக்காக இன்று காலை 9 மணி தொடக்கம் இரவு 10 மணி வரை பொரளையில் உள்ள தனியார் மலர் சாலை ஒன்றில் வைக்கப்பட்டுள்ளது. பிரபல பாடகி கலாசூரி லதா வல்பொலவின் பூத உடல் நாளை காலை 10 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை பொதுமக்கள் அஞ்சலிக்காக கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் வைக்கப்பட உள்ளது. அன்றைய தினம் பிற்பகல் 2 மணியின் பின்னர் இறுதிக்கிரியைகள் பூரண அரச மரியாதையுடன் நடத்தப்பட்டு அன்னாரின் பூத உடல் பொரளை பொதுமயானத்துக்கு எடுத்துச் செல்லப்பட உள்ளது. இலங்கையின் பிரபல பாடகியாக கலைத்துறைக்கு பெருமை சேர்த்த லதா வல்பொல ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தனது 91வது வயதில் நேற்று முன்தினம் காலமானார். சிங்கள திரைப்படங்களில் 110க்கும் அதிகமான கலைஞர்களுக்கு பின்னணி பாடல்களை பாடிய முதலாவது பாடகியாக லதா வல்பொல திகழ்கின்றார். 5000க்கும் அதிகளவான பாடல்களை அவர் பாடியுள்ளார். புடினின் உத்தியோகபூர்வ வாசஸ்தலம் மீது ஆளில்லா விமான தாக்குதல் நடத்தியதாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டை யுக்ரைன் மறுத்துள்ளது. வெளிநாட்டு மற்றும் சர்வதேச நீதிமன்ற தீர்ப்புகளை புறக்கணிப்பதற்கான சட்டத்துக்கு ரஷ்ய ஜனாதிபதி அங்கீகாரம். கடும் பனிமூட்டத்தினால் டெல்லிக்கு சிவப்பு எச்சரிக்கை. 128 விமானங்கள் ரத்து. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
Of the Donetsk and Luhansk.
ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினின் உத்தியோகபூர்வ வாசஸ்தலங்களின் ஒன்றின் மீது ஆளில்லா விமான தாக்குதல் நடத்தியதாக முன்வைக்கப்பட்ட ரஷ்யாவின் குற்றச்சாட்டுகளை யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி மறுத்துள்ளார். மேலும் அமைதி பேச்சுவார்த்தைகளை தடுக்க மாஸ்கோ முயற்சிப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். ரஷ்யாவின் வடமேற்கு நோவ்கோரோட் பகுதியில் உள்ள புட்டினின் உத்தியோகபூர்வ வாசஸ்தலத்தின் மீது 91 நீண்ட தூர ஆளில்லா விமானங்களை பயன்படுத்தி இரவு முழுவதும் தாக்குதல் நடத்தியதாக ரஷ்யாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அமைதி பேச்சுவார்த்தைகளில் தனது நிலைப்பாட்டை மறுபரிசீலனை செய்ய உள்ளதாகவும் ரஷ்யா தெரிவித்துள்ளது. மேலும் தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படும் சந்தர்ப்பத்தில் புட்டின் எங்கே இருந்தார் என்பது தொடர்பில் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. இதனிடையே வெளிநாட்டு மற்றும் சர்வதேச நீதிமன்றங்களினால் குற்றவியல் வழக்குகளில் வழங்கப்படும் தீர்ப்புகளை புறக்கணிப்பதற்கான சட்டத்துக்கு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அங்கீகாரம் வழங்கியுள்ளார். யுக்ரைனில் ரஷ்யாவினால் முன்னெடுக்கப்பட்டுள்ள செயற்பாடுகளுக்காக தண்டனை வழங்கும் நடவடிக்கைகளை யுக்ரைன் மற்றும் ஐரோப்பிய நாடுகள் முன்னெடுத்துள்ள நிலையில் இந்த சட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் உள்ளிட்ட 5 ரஷ்ய உயரதிகாரிகளுக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஏற்கனவே பிடியாணை பிறப்பித்துள்ளது. இந்த நிலையில் ரஷ்ய தாக்குதல்களினால் யுக்ரைனில் ஏற்பட்ட சேதங்களுக்காக பல பில்லியன் டாலர் இழப்பீட்டை பெற்றுக் கொடுப்பதற்கான முயற்சிகளையும் ஐரோப்பிய ஒன்றியம் எடுத்துள்ளது. இந்த பின்னணியில் வெளிநாட்டு மற்றும் சர்வதேச நீதிமன்றங்களினால் ரஷ்ய பிரதித்துவம் இன்றி குற்றவியல் வழக்குகளில் வழங்கப்படும் தீர்ப்புகளை புறக்கணிப்பதற்கான அதிகாரத்தை உள்ளூர் சட்டங்களுக்கு வழங்கும் புதிய சட்டத்தை ரஷ்யா அமுல்படுத்தியுள்ளது. ரஷ்யாவுடனான சர்வதேச ஒப்பந்தங்களுக்கு அமைவாக வழங்கப்படாத மற்றும் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு பேரவையின் தீர்மானம் ஆகியவற்றையும் நிராகரிக்கும் அதிகாரம் இந்த சட்டத்தின் கீழ் ரஷ்ய உள்நாட்டு அமைப்புகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. கடந்த சில வாரங்களாக இந்தியாவின் டெல்லி, உத்தரப்பிரதேசம், ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்களில் கடும் பனிமூட்டம் நிலவுகின்றது. பனிமூட்டம் தொடர்பாக டெல்லி மற்றும் உத்தரப்பிரதேசத்துக்கு நேற்று சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் வட இந்தியா முழுவதுமான விமான சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. டெல்லி இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தில் நேற்று காலை நிலவிய கடும் பனிமூட்டம் காரணமாக 128 விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. மேலும் 200க்கும் மேற்பட்ட விமானங்கள் தாமதமாக இயக்கப்பட்டுள்ளதுடன் 8 விமானங்கள் வேறு நகரங்களுக்கு திருப்பிவிடப்பட்டுள்ளன. கடும் பனியினால் ரயில் போக்குவரத்தும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. டெல்லிக்கு வரவேண்டிய 100க்கும் மேற்பட்ட ரயில்கள் கடும் பனிமூட்டத்தினால் நீண்ட நேரம் தாமதமடைந்துள்ளன. இதனால் பயணிகள் பெரும் அசௌகரியங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். இலங்கை மற்றும் இந்திய மகளிர் அணிகளுக்கு இடையிலான 5வது இறுதியுமான 20க்கு 20 கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறவுள்ளது.
திருவனந்தபுரத்தில் இன்றிரவு 7 மணிக்கு இந்த போட்டி ஆரம்பமாக உள்ளது. தொடரில் இதுவரை இடம்பெற்ற 4 போட்டிகளிலும் இந்திய மகளிர் அணி வெற்றி பெற்றது. இதற்கமைய 5 போட்டிகளை கொண்ட இந்த தொடரில் இந்திய அணி 4-0 என்ற கணக்கில் முன்னிலையில் உள்ளது.
இதுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.